Hello guys, welcome to TK vlogs. And இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கேரளாவில் வாணியங்குளம் அப்படின்ற ஒரு பிளேஸில் ஒரு பெரிய சந்தைங்க. சந்தைனாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? லைக் காய்கறி சந்தை இல்லைன்னா மளிகை சாமான் சந்தை, அந்த மாதிரி தான் என்னோட மைண்டுக்கு ஞாபகம் வரும். பட் இது அப்படி கிடையாது. இது கம்ப்ளீட்டாக வந்துட்டு மாட்டு சந்தை.
அந்த விதமாக வந்துட்டு நம்ம ஒரு பெரிய விஷயத்தை பார்க்க போகிறோம். இவ்வளோ மாடுகளை ஒரே இடத்துல நான் பார்த்தது ஃபர்ஸ்ட் டைம். அண்ட் நீங்களும் மேபி இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கும். வாணியங்குளம் அப்படின்றது ஒரு ஊர். அந்த ஊரில் வந்துட்டு இருக்கிறதுலே பெரிய மாடு சந்தை வந்துட்டு போடுவாங்களாம். அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் இதை பார்த்துட்டோம் போகிற வழியில்.
மாட்டு சந்தை மட்டும் இல்லாமல் டோக்கி எங்கள் கூட trucking வந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க.
ഇതിനെ കാണുമ്പോതൊക്കെ ബായ്.
அண்ட் அதில் ஒரு பார்ட், ஒரு Pond வந்துட்டு நாங்கள் போய் பார்த்துருந்தோம்.
ടോക്കി ടോക്കി,
ஸோ அந்த குளத்தை சுற்றி அவள் என்னெல்லாம் explore பண்ணா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
അന്നലെ കൊതു കടിക്കുമ്പോൾ നീയല്ലേ അലോ ആക്കി കൊതു കടിച്ചോ കടിച്ചോന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നല്ലേ? അതുകൊണ്ടാ എനിക്കിപ്പോ ആയിട്ടുണ്ടാവും.
ഇതാ
ആ ടോക്കിക്ക് തലയിലുണ്ട്. ടോക്കി സ്കൂൾക്ക് പോണോ?
പോണു.
എന്താ ചെയ്യും സ്കൂൾക്ക് പോയിട്ട്?
ബസ് ഏറിയിട്ട് സ്കൂൾ പഠിച്ചിട്ട് വരാം.
സ്കൂള് പഠിച്ചിട്ട് വരോ? പിന്നെ സ്കൂളിൽ എന്താ പഠിക്കും?
ABCD.
ഓ okay. പിന്നെ റെസ്റ്റ് റൂം വന്ന ടോക്കി എന്താ പറയും?
അപ്പി.
ആ അങ്ങനെ അല്ലല്ലോ, സ്കൂളിലെ റെസ്റ്റ് റൂം വന്ന മിസ്സിനടുത്ത് എന്താ പറയും? റെസ്റ്റ് റൂം എന്ന് പറയല്ലേ? ആ ശരി. വേറെന്താ?
വേറെ ബുക്ക്.
പിന്നെ ലഞ്ച് കൊണ്ടുപോയിട്ട് അവിടെ അവിടെ കഴിക്കും അല്ലേ?
കഴിക്കണ
സ്പൂൺ എടുത്തിട്ട് തന്നെ കഴിക്കും, കൈ കൊണ്ട് കഴിക്കോ?
കൈ കൊണ്ട്.
ശരി, ഓക്കെ. സ്കൂളിൽ പക്ഷേ സ്പൂണിൽ കഴിച്ചാൽ മതി കേട്ടോ. വീട്ടിലെ കൈ കൊണ്ട് കഴിച്ചാൽ മതി, സ്കൂളിലെ സ്പൂണെ കൊണ്ട് കഴിച്ചാൽ മതി.
സ്കൂളിലെ.
പിന്നെ എന്താ കൊണ്ട് പോവും?
ഇതിലെച്ചിട്ടാ.
വാട്ടറൊക്കെ.
ഇതിലെച്ചിട്ടാ.
പറയട്ടെ, ടോക്കി പറഞ്ഞതൊന്നും കേട്ടിട്ടില്ല. പൂച്ച കടിച്ചോ പൂച്ച, ടോക്കിനെ കടിച്ചോ പിച്ച, പൂച്ച പൂച്ച പൂച്ച, മീസ വെച്ച പൂച്ച.
അല്ല. ഇല്ലയാ. ഊതി.
മിയാ മിയാ പൂന, മീസ വെച്ച പൂന.
ഇതിട്ടോ.
വലുത് ചെരുപ്പിട്ടോന്. അവരവരുടെ ചെരുപ്പല്ലേ അവരവർ ഇടാൻ പാടുള്ളേ.
ഷോപ്പിംഗ് പോണം.
ഷോപ്പിംഗ് പോവാനോ? ആ ഷോപ്പിംഗ് പോകുമ്പോൾ മാത്രം ഇടണല്ലേ, അപ്പൊ ഇടാൻ പാടില്ലല്ലേ? ആ നമ്മളായിട്ട് ചെയ്യുമ്പോ ഇതൊക്കെ ആരാത് പിന്നിലെ കൂർക്കണോ?
ഇല്ല.
പേടിച്ചാ
കൊടുക്കണ. കൊടുക്കണ.
ചെക്കണ ചെക്കണ.
1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5.
Vaniyamkulam ചന്ത. അതാ ഞാനെന്നെ ഇങ്ങനെ നിറയെ കണ്ടിട്ടില്ലേ നോക്ക്.
നിക്കീനെ പിന്നെ വിളിക്കട്ടെ. മാട് ചന്താന്ന് തോന്നുന്നുണ്ട്.
തോന്നല്ലേ, തോന്ന ശരി തന്നെ അത്.
അതുണ്ട്. അതെ, വാണിയംകുളം ചന്താണ് കട്ടാക്കി.
അവനറിയും വാണിയംകുളം ചന്ത.
எங்கே பார்த்தாலும் லோட் லோடாக வந்துட்டு மாடுங்க வந்து இறங்குது. அண்ட் ஆல்சோ மாடுங்க வந்துட்டு ஏறிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ இது எங்கன்னா கேரளாலேயே வந்துட்டு பிக்கஸ்ட் கால்நடை சந்தை வாணியங்குளம்ல வந்துட்டு பிளேஸ் ஆயிருக்கு. எங்கள் வீட்டுக்கும் வாணியங்களுக்கும் ரொம்ப கிட்டதாங்க. பார்க்கவே கடல் அளவுக்கு அவ்வளோ பெருசாக மாட்டு சந்தை வந்துட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடுங்க. ஈவன் நம்ம ஜல்லிக்கட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது என்னென்னா வந்துட்டு எல்லா ஸ்டேட்டில் இருந்துமே மாடுங்க இங்கே கொண்டு வந்துட்டு சந்தையில் விற்கிறாங்க. அதே மாதிரி எல்லா ஸ்டேட்டுக்குமே இங்கேருந்து மாடுங்களை வந்துட்டு கொண்டு போகிறாங்க. ஒரு காலத்தில் யானைகளையே வந்துட்டு இந்த சந்தையில் விற்றுட்டு இருந்தாங்களாம். இப்போ கிடையாது. ஒரு காலத்தில் யானைகளே வந்துட்டு இந்த சந்தையில் வந்துட்டு விற்றுட்டு இருந்தாங்களாம். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இப்போ இந்த நம்ம மாடு ஃபுல்லாக பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு செட் ஆஃப் யானைங்களையும் வந்துட்டு நம்ம பார்த்துருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க என்ன ரகம் மாடு வேணுமோ எல்லா விதமான ரகம் மாடுங்களும் வந்துட்டு இங்கே கட்டி போட்டிருப்பாங்க. லைக் இவங்க வந்துட்டு ஏலம் போடுறாங்க. ஏலம் போட்டுட்டு அதில் வந்துட்டு நம்ம அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸை செட் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க ஏலம் போட்டு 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 வாங்கிட்டு போகிறாங்க. மார்னிங்கே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுமா இந்த சந்தை. இப்போ வந்துட்டு மார்னிங் ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ 12:30 மணிக்கு பார்க்கும்போதே இவ்வளோ மாடுங்க இருக்குது. ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா நிற்க கூட இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஃபுல்லாக இருக்குமா மாடுங்க.
ഞാൻ ഇത് കുറച്ചെടുക്കാം.
ஃபுல்லாக மாடுங்க தான் கவர் ஆகிருக்குமா. ஆல்மோஸ்ட் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் மேக்ஸிமம் சேல் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை பார்க்குறோமே. இப்படி இருந்துமே இவ்வளோ மாடுங்க இருக்குது. யோசிச்சு பாருங்கள், இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்துச்சுன்னா எவ்வளோ மாடுங்க இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. காலையில் டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கிற இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஆளுங்க அவ்வளோ பேர் இருப்பாங்களான்னு செலக்ட் பண்ணுறதுக்காக. எப்படியோ நம்ம வந்துட்டு ஒரு வழியாக இந்த சந்தையை பார்த்துட்டோம். யோசிச்சு பாருங்கள், இந்த பிளேஸில் வந்துட்டு அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி யானைங்க வந்துட்டு இருந்துச்சுன்னா அது நமக்கு இன்னும் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் சூப்பராக பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு. ஒரு காலத்தில் அதுவுமே இங்கே சந்தையில் இருந்திருக்கு.
ആ നോക്ക്,
ആ അതന്നെ.
ആ ബുള്ള് ബുള്ള് jallikattu.
1.25 ലക്ഷത്തിന് മുതലാണ്, 1,25,000-ന് മുതലാണ്.
1 ലക്ഷത്തി
ആ ആ ഫോട്ടോ എടുക്ക്.
എടുക്കണ്ട് പറഞ്ഞാലും 1 ലക്ഷത്തി.
1,25,000.
ആ
എന്റെ മക്കളെ നോക്കിക്കോളി.
ആ jallikattu. ആ ദൈവം നിന്റെ ഹൈടെക് നീ എടുത്തു.
எல்லாத்துலயும் நம்பர் இருக்கும்ல அவரோட இதுன்னு.
ഇത് കർണാടകയിൽ നിന്ന് വരുന്ന ലോഡുകളാവും.
മനസ്സിലായിട്ടില്ല.
ഈ ലോഡുകളുണ്ടോ? ഇത് കർണാടകയിൽ നിന്നാ.
ഓ ഇത് ഓ
കർണാടക, ആന്ധ്ര വിൽക്കും.
അവിടെ നിന്ന് ഇവിടെ കൊണ്ടുവന്ന് വിൽക്കുന്നുണ്ടോ?
ചേച്ചി ഇല്ല.
എല്ലാം എടുത്തോ ഫുള്ളായിട്ട് അവിടെ?
ആ ചേട്ടിയാണ്.
എങ്ങനെയുണ്ട് നോക്ക് മാടുകള്, ദൈവമേ. പോവല്ലേ? വെയിലാ.
மாடு காலையில வந்து ராவுன்னு வந்துட்டு நினைச்சு மாடு.
നോക്ക, ട്രക്ക് ഇപ്പോൾ ഓപ്പൺ ആക്കുന്നുണ്ടല്ലേ?
ട്രക്ക് ആ കയറ്റി ഫുള്ളായി ഫുള്ളായി.
ഓ ഫുള്ളായി മേടിച്ചിട്ട് കൊണ്ടുപോകുന്നുണ്ട്.
ആൾക്കാർ മേടിച്ചു, അത് വേറെ ആൾക്കാർ മേടിച്ചു.
ഓ
ഇപ്പം അതിനെ കൊണ്ടുപോവാണ്.
പോവല്ലേ?
കുട്ടി വേണ്ട.
ഏ എന്തടാ?
ഇത്
ആ ആ എനിക്ക് ടോക്കിതാ ഇഷ്ടട്ടോ.
നോക്കി കൊലം, ഇത് കൊലം, ഇത് കൊലട്ടോ. ഇത്
Tokyo vlog, welcome to Tokyo vlogs. ആ ആ ഇത് കൊലം, അപ്പുറത്ത് കാട്. പറ, നീ പറ.
ഇത് പോവാ പോവാ. നീർക്കാക്ക പറയോ? വാട്ടർ ക്രൗ. ഓ, ഇതൊക്കെ നല്ല കുളം തന്നെയാണല്ലേ?
പിടിച്ചു.
ബ്രേക്ക് പിടിച്ചോ?
ഇത് ആമ്പലൊന്നും ഇല്ലടാ.
തുണിയൊക്കെ കുഴപ്പമുണ്ടല്ലോ. എവിടെ നിങ്ങൾ കുളം കണ്ടാലും പെട്ടെന്ന് ഒരു തുണി വാഷാക്കുന്നത്.
ഞങ്ങളിങ്ങനെ
അത്
ഇപ്പോഴാണല്ലേ.
வந்துட்டு பிளாக்காட்டு குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வந்துட்டு ஜூம் பண்ணோன்னா இப்போ நம்ம trucking போன அந்த மலை தெரியுது இல்லையா, அதுக்கு அப்படியே கொஞ்சம் கீழே வர மாதிரியே தான் வந்துட்டு இந்த குளம் இருக்குது. ஏன் வந்துட்டு இந்த மாதிரி காம்பவுண்ட்லாம் போட்டு நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, மிடில் வந்துட்டு ரொம்ப ஆழமாக இருக்கான். ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 5 மீட்டர் கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக செக்யூர் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே வந்துட்டு அழகாக இருந்தால் கூட கொஞ்சம் டேஞ்சர் பிளேஸ் மாதிரி தான் இருக்குது.
ചെർപ്പുളശ്ശേരിയാ. എന്തേ കഴിഞ്ഞ
ஏன்னா வந்துட்டு ரொம்ப மேலேயே இருக்குது பாருங்கள், ரொம்ப மேலேயே இருக்குது.
ലൊക്കേഷൻ ഇട്.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சும்மா வண்டியில் போகும்போது மிஸ் ஆகிட்டு தடுக்கி விழுந்தால் கூட நம்ம வந்துட்டு உள்ளே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு டேஞ்சர் பிளேஸாக தான் இருக்குது. மேபி ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு ஓகேவாக இருக்கும். ஆனால் இதுலேயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோடு மாதிரி ரவுண்டு போட்டு வச்சுருக்காங்க.
அதுவுமே வந்துட்டு ஒரு சேஃப்டிக்காகன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு லைக் தாமரை குளமெல்லாம் இருக்குது. பட் கேரளாவில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கெல்லாம் குளம் இருக்கோ அந்த குளத்துலலாம் கண்டிப்பாக வந்துட்டு துணியை துவைச்சிடுறாங்க. எல்லா குளத்துலையுமே வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு துணி துவைக்கிறாங்க.
എടാ മേമ അങ്ങോട്ട് നോക്ക്, മേമ എവിടെ നിൽക്കണത്? അതാ നിൽക്കണു. ആദ്യം വാ, വെയിലില്ലാത്തത് വാ. എന്താ വെയിലില്ലാത്ത അവിടെ മേമ എവിടെ പോയി? പാപ്പനൊക്കെ ഉണ്ടോ? ടിജു പാപ്പനൊക്കെ നിൽക്കുന്നുണ്ടോ? എവിടെ നിൽക്കുന്നു? വെയിൽ വേണ്ട. ആ അത് തണുപ്പ്.
ഇതേപോലെ
പറയണ്ടല്ലോ, അതാണ് എനിക്കിഷ്ടാ. ടോക്കിയോ തോനെ ഇഷ്ടാട്ടോ.
ഇത് മാറിയതാ.
നോക്കി ബേർഡ് പറന്നു, നോക്ക് ബേർഡ് പറക്കണ്ട് നോക്ക്. ആ <laughs> കൊങ്ക.
കൊല കൊല ഇതേപോലെ
ആ നോക്ക് വെള്ളം പോണുണ്ടല്ലോ.
കൊലം ഇതേ പോലെ.
ഇതേ ഇതിന്റെ വെള്ളം. ആ
അമ്മ ഇത് പോയിട്ട് അവിടെ നോക്കാലോ.
തിക്കുമണമേ. ആ ശരിടാ.
അവിടെ കിട്ടുണ്ടോ
ആ പതുക്കെ നോക്കിട്ട് പോണം കല്ലൊക്കെ കേട്ടോ.
അമ്മ? ഇതില് അതാ
അതാ അതാ പതുക്കെ നോക്കിട്ട് പോണം. അതാ അല്ല, പതുക്കെ നോക്കിട്ട് പോണം.
ആ ഇത് ഇതേപോലെ.
അമ്മമ്മക്ക് ഹായ് പറ.
ഹായ്.
ഇല്ല പറ, വഴുക്ക് പറ, വഴുക്കും.
ഉറക്കം ഇതേപോലെ.
അതേ കൂടെ പോയിക്കോ. ഇതാ ഇവിടെ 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 ഇവിടെ. ആ ഹായ് പറ.
ഹായ്.
ഇവിടെ കാലിന്ന് കഴുകുന്നുണ്ടോ?
വേണ്ട വേണ്ട,
കാലിറങ്ങി കഴുകുന്നുണ്ടോ?
അല്ല അല്ല, വഴുക്ക് വഴുക്കും. ആ വഴുക്കും, ഇറങ്ങാൻ പാടില്ല അല്ലേ? കുട്ടികളെ ഇറങ്ങാൻ പാടില്ല. ആ
ഇത് കൂടെ
ടോക്കി അവിടെ വെള്ളം ഉണ്ടല്ലോ. അമ്മ ടോക്കി തൂക്കിട്ട് അപ്പുറത്ത് വിടട്ടെ. പറ പറ, ഇത് കൊളം.
ഇത് കൊള്ളാം. അപ്പുറത്തെ കാതി എല്ലാ കാതി
ആ എല്ലാം ഉണ്ടല്ലേ?
இன்றைக்கி வீடியோ இவ்வளோதாங்க. பட் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான வீடியோ இருக்குது. நாங்கள் trucking போனோம் இல்லையா, அனங்காமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே டோக்கியோ பண்ண அட்ராசிட்டிஸ் இருக்குங்க, வேறு லெவல்.
നോക്കിയിട്ട് പതുക്കെ പോയാൽ മതി കേട്ടോ.
நான் கூட பயந்தேன் ஹில்ஸில் நடக்கிறதுக்கு. பட் டோக்கி பயப்படவே இல்லை. அவள் பாட்டுக்கு கல் மேலெல்லாம் தைரியமாக நடந்தா. என்கிட்ட வேற பயப்படாதீங்கம்மா அப்படின்னு வேற சொல்கிறா. அது வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.